கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டைகள் கொண்டு போய் விடுகிறார். கர்த்தர் மேய்ப்பராக இருக்கணும். நம்முடைய சுய ஞானத்தில், சுய இச்சையில், சுய சித்தத்தில் நம்மை நாமே மேய்த்து கொள்ளக்கூடாது. மேய்ப்பர்னா என்ன? கமாண்ட் கொடுக்குறவர், ஆர்டர் பண்ணுறவர். மேய்ப்பர்னா ஏதோ நம்மளை அப்படி மேய்ச்சி பராமரிச்சுட்டு இருக்கிறார், ஏதோ ஆடுகளை மேய்க்கிறது போல இல்லை. நம்ம நித்திய ஜீவன் நமக்கு தர ஆத்துமாவை மேய்க்கிற தேவன், ஆத்துமாவை மேய்க்கிற கர்த்தர். அந்த கர்த்தர் சிருஷ்டி கர்த்தர். அவர் ஏதோ ஒரு உருவம் அல்ல, ஏதோ ஒரு படம் இல்லை, ஒரு சிலை இல்லை, பேசாத தெய்வம் அல்ல. அவர் பேசுகிற தெய்வம். அவர் வேத வசனங்களின் மூலமாய் நமக்கு பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவராக நம் மத்தியில் நின்று நமக்கு உணர்த்தி வைக்கிறார். அவருடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக, அவருடைய பரிசுத்தவான்கள் மூலமாக, உண்மை உத்தமமாய் அவருக்கு ஊழியம் செய்கிற தேவ மனிதர்கள் மூலமாய் நம்மோடு கூட அவர் அடிக்கடி பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறது தான் அவருடைய மேய்ப்பில் இருக்கிறதுக்கு ஆசீர்வாதம். அவர் மேய்ப்பராக இருக்கணும்னா எப்படி? வெறும் வேத வசனம் இல்லை. கர்த்தர் மேய்ப்பராக இருக்கார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொல்கிறது இல்லை. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறாருன்னா அவருடைய வார்த்தையின்படி நடக்கணும் உங்கள் வாழ்க்கை. அவருடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைவேற்றணும். அவருடைய பாதுகாப்பில் அவருடைய கரத்துக்குள்ளார அடங்கி இருக்கணும். தேவ மகிமையின் பிரசன்னத்தில் இருக்கணும். தேவ சமூகம் உங்களுக்கு முன்பதாக எப்பொழுதும் இருக்கணும். எல்லா காரியத்திலும் தேவனை நமக்கு முன்பாக வைத்திருக்க வேண்டும். எல்லா விஷயங்களிலும் கர்த்தருடைய கிருபையின் தயவு நம்மை நடத்த வேண்டும். கர்த்தரைத்தான் நம்ம முழுமையாக விசுவாசிக்கணும், நம்பணும், அவரை சார்ந்திருக்க வேண்டும். அப்போ அந்த சங்கீதம் 23 சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில் கலந்து வரும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி நீதியின் பாதையில நடத்துகிறார் அவருடைய நாமத்து நிமித்தம். அது மட்டுமல்ல, நன்மையும் கிருபையும் ஜீவனான நாளெல்லாம் தேடி வரும்படியாக செய்கிறாரு. சத்துருக்களின் மத்தியில் பந்தி ஆயத்தப்படுத்துகிறார். தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். இதெல்லாம் எப்போ இந்த ஆசீர்வாதத்தை குறித்தெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இந்த ஆசீர்வாதங்கள்லாம் வரணும்னு சொன்னால் அவருடைய கரத்தில் இருக்கணும், அவருடைய வார்த்தையின்படி நடக்கணும். அதான் மேய்ப்பு. கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறாருன்னா சும்மா சொல்கிறது இல்லை. அவருடைய மேய்ச்சலில் நீங்கள் இருக்கணும், அவருடைய கைக்குள்ளார இருக்கணும், அவருடைய மந்தையில் இருக்கணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவருடைய கமாண்ட் படி நடக்கணும் வாழ்க்கையில். நம்ம சொந்த சித்தத்தில் நடக்கிறது இல்லை கர்த்தருடைய மேய்ப்பு. அப்போ கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்க ஆரம்பித்தா, கர்த்தருடைய கரத்துக்குள்ளார இருந்தால் இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள்லாம் வந்து சேரும். இதை பற்றி விரிவான காரியங்களை பின்னாடி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டைகள் கொண்டு போய் விடுகிறார்.
கர்த்தர் மேய்ப்பராக இருக்கணும். நம்முடைய சுய ஞானத்தில், சுய இச்சையில், சுய சித்தத்தில் நம்மை நாமே மேய்த்து கொள்ளக்கூடாது. மேய்ப்பர்னா என்ன? கமாண்ட் கொடுக்குறவர், ஆர்டர் பண்ணுறவர். மேய்ப்பர்னா ஏதோ நம்மளை அப்படி மேய்ச்சி பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறார், ஏதோ ஆடுகளை மேய்க்கிறது போல இல்லை. நம்ம நித்திய ஜீவன் நமக்கு தர ஆத்துமாவை மேய்க்கிற தேவன், ஆத்துமாவை மேய்க்கிற கர்த்தர். அந்த கர்த்தர் சிருஷ்டி கர்த்தர். அவர் ஏதோ ஒரு உருவம் அல்ல, ஏதோ ஒரு படம் இல்லை, ஒரு சிலை இல்லை, பேசாத தெய்வம் அல்ல. அவர் பேசுகிற தெய்வம். அவர் வேத வசனங்களின் மூலமாய் நமக்கு பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவராக நம் மத்தியில் நின்று நமக்கு உணர்த்தி வைக்கிறார். அவருடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக, அவருடைய பரிசுத்தவான்கள் மூலமாக, உண்மை உத்தமமாய் அவருக்கு ஊழியம் செய்கிற தேவ மனிதர்கள் மூலமாய் நம்மோடு கூட அவர் அடிக்கடி பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறது தான் அவருடைய மேய்ப்பில் இருக்கிறதுக்கு ஆசீர்வாதம். அவர் மேய்ப்பராக இருக்கணும்னா எப்படி? வெறும் வேத வசனம் இல்லை. கர்த்தர் மேய்ப்பராக இருக்கார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொல்கிறது இல்லை. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறாருன்னா அவருடைய வார்த்தையின்படி நடக்கணும் உங்கள் வாழ்க்கை. அவருடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைவேற்றணும். அவருடைய பாதுகாப்பில் அவருடைய கரத்துக்குள்ளார அடங்கி இருக்கணும். தேவ மகிமையின் பிரசன்னத்தில் இருக்கணும். தேவ சமூகம் உங்களுக்கு முன்பதாக எப்பொழுதும் இருக்கணும். எல்லா காரியத்திலும் தேவனை நமக்கு முன்பாக வைத்திருக்க வேண்டும். எல்லா விஷயங்களிலும் கர்த்தருடைய கிருபையின் தயவு நம்மை நடத்த வேண்டும். கர்த்தரைத்தான் நம்ம முழுமையாக விசுவாசிக்கணும், நம்பணும், அவரை சார்ந்திருக்க வேண்டும். அப்போ அந்த சங்கீதம் 23 சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கையில் கலந்து வரும். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி நீதியின் பாதையில நடத்துகிறார் அவருடைய நாமத்து நிமித்தம். அது மட்டுமல்ல, நன்மையும் கிருபையும் ஜீவனான நாளெல்லாம் தேடி வரும்படியாக செய்கிறாரு. சத்துருக்களின் மத்தியில் பந்தி ஆயத்தப்படுத்துகிறார். தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். இதெல்லாம் எப்போ இந்த ஆசீர்வாதத்தை குறித்தெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இந்த ஆசீர்வாதங்கள்லாம் வரணும்னு சொன்னால் அவருடைய கரத்தில் இருக்கணும், அவருடைய வார்த்தையின்படி நடக்கணும். அதான் மேய்ப்பு. கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறாருன்னா சும்மா சொல்கிறது இல்லை. அவருடைய மேய்ச்சலில் நீங்கள் இருக்கணும், அவருடைய கைக்குள்ளார இருக்கணும், அவருடைய மந்தையில் இருக்கணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவருடைய கமாண்ட் படி நடக்கணும் வாழ்க்கையில். நம்ம சொந்த சித்தத்தில் நடக்கிறது இல்லை கர்த்தருடைய மேய்ப்பு. அப்போ கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்க ஆரம்பித்தா, கர்த்தருடைய கரத்துக்குள்ளார இருந்தால் இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள்லாம் வந்து சேரும். இதை பற்றி விரிவான காரியங்களை பின்னாடி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.